IPL 2019 சீசனின் இரண்டாவது ஆட்டம் நேற்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் இடையே நடைபெற்றது. டாஸ் வென்ற கொல்கத்தா கேப்டன் தினேஷ் கார்த்திக் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தார். அதன்படி முதலில் களமிறங்கிய ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணி வார்னர், விஜய் சங்கர் உதவியுடன் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர் முடிவில் ஹைதராபாத் அணி 3 விக்கெட் இழப்புக்கு 181 ரன்கள் எடுத்தது. 188 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் கொல்கத்தா அணி வீரர்கள் கிறிஸ்லின் மற்றும் ராணா ஆகியோர் துவக்கம் தந்தனர். இதில் கிறிஸ்லின் விரைவாக வெளியேறினாலும் ராணா நிலைத்து நின்றார். ஹைதராபாத் பந்துவீச்சை எளிதில் சமாளித்த இவர் 68 ரன்கள் குவித்தார். இவருக்கு பக்கபலமாக ராபின் உத்தப்பா விளையாடினார். இந்த கூட்டணி 80 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை சேர்த்த நிலையில் இருவரும் அடுத்தடுத்து வெளியேறினர். இருப்பினும் கடைசி கட்டத்தில் கூட்டணி சேர்ந்த இளம் வீரர் சுப்மன் கில் ரசல் ஜோடி அதிரடியாக விளையாடி அணிக்கு வெற்றி வாகை சூடியது. இந்த கூட்டணி 25 பந்துகளில் 65 ரன்கள் சேர்த்தது. அதிரடியாக விளையாடி ரசல் 4 பவுண்டரி மற்றும் 4 சிக்சர்களுடன் 49 ரன்கள் எடுத்தார். கடைசி ஓவரில் வெற்றிக்கு 13 ரன்கள் தேவை என்ற நிலையில் சுப்மன் கில் 2 சிக்சர் அடித்து அணியை வெற்றி பெற வைத்தார். இதன் மூலம் IPL சீசனை வெற்றி கணக்குடன் தொடங்கியுள்ளது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. ரசலின் மரண அடியை பற்றி உங்களின் கருத்துக்களை மறவாமல் comment பாக்ஸில் பதிவிடுங்கள்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சேரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.